எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருவண்ணாமலையில் நடந்த அக்ரிகல்ச்சர் எக்ஸிபிஷன் அண்டு செமினாருக்கு வந்து போயிருந்தோம். அதாவது வேளாண் கண்காட்சி மற்றும் ஆஹ், கருத்தரங்கம், அதுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அதை பற்றின முழுமையான ஒரு vlog-அ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வேளாண்மையில் என்னென்ன அட்வான்ஸான டெக்னிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ வந்து வேளாண்மையில் என்னென்ன பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே வந்து அங்கே டிஸ்பிளேக்காக வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் இப்போ வந்து காட்டுறேன். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸிபிஷன் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் ரோட்ல கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த எக்ஸிபிஷன் வந்து நடந்துச்சு. இது வந்து என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twenty seven twelve two thousand twenty five and twenty eight Saturday Sunday ரெண்டு நாள் நடந்துச்சு. ஆஹ் நம்ம ஆக்சுவலாக வீடியோ வந்து நேற்றே போட்டுக்கணும், கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. அதனால இப்போ வந்து வீடியோ போடுறோம். இந்த எக்ஸிபிஷன்ல நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு, டூ ஹண்ட்ரடுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருந்துச்சு. அது போக வந்து கவர்மெண்ட் வந்து என்னென்ன ஃபார்மர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற அவங்க ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. மேஜரா வந்து அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் இதுல வந்து அதிகமான ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது இல்லாம செமினார்ல வந்து என்னென்னலாம் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் என்னென்ன ரெசிஸ்டன்ட் வெரைட்டிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரைஸ் வெரைட்டிஸ் என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சுகர் கேன் என்ன வெரைட்டிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி நிறைய மேஜர் இம்பார்ட்டன்ட் கிராப்ல வந்து என்னென்ன மேஜர் வெரைட்டி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பெஸ்ட் ரெசிஸ்டன்டான வெரைட்டி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த வெரைட்டியில வந்து அந்த இதுல எக்ஸிபிஷன் செமினார்ல வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து சொன்னாங்க. நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க, நிறைய கூட்டம் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய ஆஹ் ஆத்மா ஸ்கீம்ல வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்து பயனா இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு அங்க வந்து கூட்டு வந்து எல்லாத்தையும் காமிச்சிருந்தாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோ கிளிப்ல வந்து அட்டாச் பண்ணி எல்லாத்தையுமே காட்டுறேன் வரிசையா வந்து எப்படி இருந்துச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். முன்னாடி எல்லாம் வாழை மரம் வச்சு நீட்டாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனோம்னா உள்ள ஆம்பியன்ஸ் எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள நம்ம என்ட்ரன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே போனோம்னா இங்கே ஒரு ஆர்ச் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முன்னாடி கிராசஸ்ல வந்து இந்த மாதிரி நீட்டாக ரைட் பண்ணியிருந்தாங்க, பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சீட் டிபார்ட்மெண்ட் தான் முன்னாடி வச்சிருந்தாங்க. சீட் டிபார்ட்மெண்ட்ல வந்து நிறைய எப்படி high seed pure seed production பண்ணுறது, என்னென்ன இதெல்லாம் பண்ணலாம், பியூர் சீடு சீடில் என்னென்ன வெரைட்டி வந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு சீட் டெஸ்டிங் யூனிட் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. எப்படி சீடில் டெஸ்டிங் பண்ணுறோம், என்னென்ன டெஸ்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கம்பைன் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிசஸில் மாடர்ன் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிசஸ்லாம் எப்படி பண்ணுறது, செலவை கம்மி பண்ணி அதிக ஈல்டு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபார்மர்ஸ் பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சரில் ஃப்ளோரி ஃப்ளோரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து ஃப்ளவர் கல்டிவேஷன் பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய ஃப்ளவர் கல்ச்சர் பற்றி நிறைய யூனிட்ஸ் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. என்னென்ன எப்படி எப்படிலாம் ஃப்ளவர் கல்ச்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாலில் ஃபுல்லாக அதை பற்றி வச்சுருந்தாங்க.
அதில் வந்து ஆர்கிட்ஸ், அந்தூரியம் அந்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து ஃப்ளவர் ஃப்ளவர் கல்டிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன இரிகேஷன் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டாலில் வந்து இப்போ பார்க்குறதுல வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து அக்ரிகல்ச்சருக்கு என்னென்ன டூல்ஸ் அண்ட் இம்ப்ளிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன வகையான ட்ரெடிஷ்னல் சீட்ஸ் வந்து நம்ம தமிழர் பாரம்பரியத்தில் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஸ்டாலை பார்க்கறது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் கார்டன், வீட்டில் வந்து இந்த மாடல் கிச்சன் கார்டன் பண்ணோம்னா நிறைய பண்ணலாம், நம்மளே வீட்டுக்கு தேவையான காய்கறி உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து நபார்டு மூலியமா லோன் வாங்கி அவங்க பண்ண ப்ராடக்ட்ஸு, மில்லட்ஸை வச்சு திருவள்ளுவர் சிலை, அதுக்கப்புறம் நிறைய டெக்கரேஷன், இனோவேட்டிவாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து மில்லட்ஸ், டைரக்டரேட் ஆஃப் மில்லட்ஸை வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து இது வந்து கம்பைன் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிசஸில் வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் பொல்யூஷன் பண்ணாமல் எப்படி அக்ரிகல்ச்சர் பண்ணலாங்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. இது வந்து ஃப்ளவர்ஸ் வச்சு மஷ்ரூம் வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் வந்து என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சிருந்தாங்க. இது உழவர் நல சேவை மையம், அக்ரி கிளினிக்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம தெளிவாக அடுத்த ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் இந்த ஃபார்மர் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன் நிறைய ப்ரைவேட் ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ட்ரிப் இரிகேஷன் அந்த மாதிரி மெஷினரிஸ் அது இல்லாமல் நிறைய வச்சுருந்தாங்க. ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன் தான் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து வந்திருந்தாங்க. மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் கிட்ட வந்து அங்கே வந்திருந்தாங்க நான் கவர் பண்ண வரைக்கும். அது இல்லாமல் ஃபாரஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஸ்டால் போட்டிருந்தாங்க, வெட்டினரி டிபார்ட்மெண்ட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட, அதாவது ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு என்னென்னலாம் அவங்களுக்கு நாலேஜ் இல்லையோ அதெல்லாம் வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்த எக்ஸ்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து செமினார் வந்து நடந்துச்சு, அதோட கிளிப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு, மெய்ஸ் வச்சு நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, ஹை ஈல்டிங் வெரைட்டிஸு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஜிஐ டேக் வாங்கின வெரைட்டிஸ்லாம் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஸ்டோரேஜ் சிஸ்டம். இதை வந்து நெல் சேர் அப்படின்னு சொல்லுவாங்க.